Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், ஆய்வாளர், அரசியல் கூர்நோக்கர் Vallam Basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் stalin அவர்கள் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. ஒரு 2 நாளாக அது ஒரு செய்தியாக தான் இருக்கு, முதலமைச்சருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. வலதுசாரிகள் சில பேர் வன்மத்தை கக்குனாங்க. கலைஞர் அவர்கள் அப்படி இருந்த போதும் வன்மத்தை கக்கிய வலதுசாரிகள்லாம் உண்டு, நம்ம யாருன்னெலாம் சொல்லிக்க வேணாம். அப்ப இந்த நிலையில் அவர் சாதாரண ஒரு தலை சுற்றல் தான், ஒன்றும் பெருசாக இல்லைங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்தது. இருந்தாலும் வந்து உங்களுடன் stalin திட்டத்துக்காக இன்னைக்கு திடீர்னு அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்லேயே வந்து உட்காந்து கைலியோட, அந்த வீடியோலேயே கைலி தெரியுது, கைலியோடயே இருக்கட்டுங்கிற மாதிரி அவர் பாட்டுக்கு ஃப்ரீயாக வந்து உட்காந்துட்டு வீட்டில் இருக்கிற ஒரு நபர் மாதிரி உட்காந்து, என்னாச்சு உங்களுடைய stalin திட்டம் என்னாச்சு, அந்த ஸ்கீம் என்னாச்சு, வந்துருச்சா, என்னப்பா உங்களுக்கு அது வந்து சேர்ந்துருச்சா, எந்த ஊர் நீங்கள், எந்த வட்டம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது பலர் வந்து இன்னைக்கு காலையில பரவாயில்ல தலைவர் அந்த நிலையிலையும் வேலை பார்க்குறாருங்கிறாங்க. சில பேர் ஏங்க உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமே அந்த மாதிரி எல்லாம் வருது. இந்த இடத்துல நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும். இந்த உங்களுடன் stalin தொடங்கினதுல இருந்தே இது யார் வீட்டு பணம், அரசு பணத்தை தங்களுடைய கட்சி பிரச்சாரத்துக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்கும் இப்படி பேர்ல பயன்படுத்துறாங்கன்னு வலதுசாரிகள் தொடர்ச்சியா விவாதங்களை வைக்கிறாங்க. admk வும் சரி, பிஜேபியும் சரி. இன்னொரு பக்கம் இவர் உடம்பு சரியில்லைனாலும் உட்கார்ந்து இந்த ஸ்கீமுக்காக மக்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ரெண்டையும் எப்படி ஒப்பாய்வு செஞ்சு இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இருக்கிற அண்ணன் முதலமைச்சர் குறித்து சொல்கிற போது உழைப்பு, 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 உழைப்பு இவற்றினுடைய முழு வடிவம் தான் stalin என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு அவரிடத்துல பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னைத்தானே செதுக்கி கொண்ட சிற்பி அவர். அப்படிதான் நான் சொல்லுவேன். நீங்க மிசா சிறை கொட்டடியில் இருந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிற வரை நீங்க அவர் கடந்து வந்திருக்கிற பாதைகள் இருக்குல்ல, அந்த பாதைகள் வந்து ஏதோ அவருக்கு சலுகை அடிப்படையில் கொடுக்கப்பட்டதாக எல்லோரும் நினைக்கிறார்கள்ல, பேசுகிறார்கள்ல. எந்த இடத்திலும் சலுகை அடிப்படையில் அவருக்கு அந்த இடம் கொடுக்கப்படவில்லை. அவருடைய உழைப்பின் மூலமாக தொடர்ந்து அவருடைய அந்த கட்சி மீதான ஈர்ப்பு, மக்கள் நலனில் அவர் கொண்டிருக்கிற அக்கறை, கொள்கை வழியில் அவர் மேற்கொள்கிற பயணம், இவற்றினுடைய பயனாகத்தான் அவர் இந்த நிலைக்கு வந்து சேர்ந்தார். அதுல இருவேறு கருத்துக்கு இடமே கிடையாது. இன்னொன்று, உங்களுடன் stalin பேர் வச்ச உடனே இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இது ஏதோ அரசு பணத்தில் அவரை முன்னிறுத்தி கொள்வதற்கு சீமான் மாதிரியான ஆட்கள் கூட சொன்னாங்க, அது என்ன உங்களோட கட்சி வேலையை செய்யறதுக்கு 5 IAS அதிகாரியை பொறுப்புக்கு போடுவீங்களா?
IAS சம்பளத்தை கொடுத்து அரசு ஊதியத்தை கொடுத்து உங்க கட்சிக்கு வேலை செய்ய சொல்லுவீங்களான்னு. யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, நீண்ட காலமாக எவர் ஒருவருக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறவில்லையோ, உங்களுடன் stalin அந்த முகாமில் வந்து நீங்கள் அந்த கோரிக்கையை வைத்தால் அது உடனடியாக சரி செய்து கொடுக்கப்படும். நீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 4 மாசத்துக்கு ஒரு தடவை ஜமபந்தி நடத்துவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தொடர்ந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கிட்ட, விஏஓ கிட்ட, தாசில்தார் கிட்ட கோரிக்கையை வைப்பீங்க. அந்த கோரிக்கை நிறைவேறாமலே இருக்கும். அன்னைக்கு எல்லா அதிகாரியும் அந்த டேபிள்ல இருப்பாங்க. நீங்க அந்த கோரிக்கையோட அந்த மனுக்களோட ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த மனுக்களையும் எடுத்துட்டு போனீங்கன்னா உடனே துறை ரீதியாக அந்த செயல்பாடு முடித்து கொடுக்கப்படும். இதுதான் வந்து அதனுடைய நோக்கம். அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு நிலையை கொண்டு வந்து அதன் மூலமாக நீண்ட நாட்களாக எவருடைய கோரிக்கை நிறைவேறாமல் இருக்கிறதோ அவற்றை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்கு ஒரு வடிவத்தை தந்தார்ல, அந்த திட்டத்துக்கு பெயர் தான் உங்களுடன் stalin. அண்ணன் stalin அவர்கள் குறித்த அவதூறுகள் இருக்குல்ல, அது வேறு எந்த தலைவர் மீதும் அப்படிப்பட்ட அவதூறுகள் வைக்கப்படவே இல்லை. நான் வெளிப்படையா சில செய்திகளை பேசுறேன். செய்தி வாசிப்பாளர் ஒருவரோடு தொடர்பு படுத்தி பேசினார்கள். அது குறித்த ஏதாவது அடிப்படை ஆதாரம் இருக்கா? கிடையாது. அவருக்கு எலும்புருக்கி நோய் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆனா இப்ப வரையும் பேசுவாங்க. இல்ல அது இப்ப வரையும் அது பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
அது குறித்த
இப்பயும் வந்து போற போக்குல அது பேசிட்டு
ஆமா ஆமா, அதே யார பாதிக்கும்னு தெரியாமலே குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. யாருக்கான குற்றச்சாட்டுன்னே தெரியாம ஒரு பெண்ணை நீங்கள் எவ்வளவு காயப்படுத்துறீங்க, அதனால் சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த பெண்ணினுடைய பெயர் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாகும், அவருடைய பெண்டு பிள்ளைகள் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாம அவதூறு பரப்புறது. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நான் ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அவர் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிற அவதூறுகள் எத்தனைங்கிறத சொல்லி காட்டணுன்றதுக்காக. அவருக்கு எலும்புருக்கி நோய் இருக்குன்னு சொன்னாங்க. அவர் அடிக்கடி வெளிநாடு பயணம் மேற்கொள்வதே வந்து ரத்த சுழற்சிக்காக தான் போயிட்டு வர்றாரு, ரத்தம் மாத்திக்கிறதுக்காக போறாருன்னாங்க. இப்ப இதெல்லாம் நீங்க ஒரு மருத்துவரை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா விழாவரியா சொல்லுவாங்க, ஏங்க ஒருத்தருக்கு வந்து ரத்தம் மாத்துறது வந்து வருஷத்துக்கு 2 தடவை தான் மாத்துவாங்களா? ஏன் மீதம் இருக்கிற நாட்கள்லாம் என்ன செய்வாங்க? எப்படி அந்த ட்ரீட்மெண்ட் கவர் பண்ணுவாங்க? அவருக்கு எலும்புருக்கி நோய் உண்மையிலேயே இருந்திருந்தால் இன்னைக்கு ரோட் ஷோ போறாரு, இவ்வளவு தூர பயணங்களை அவர் மேற்கொள்ள முடியுமா? இவ்வளவு ஆக்டிவா இருக்க முடியுமா? இப்ப கூட நேத்துக்கு ஒரு பிரதான ஏடு, நான் வந்து பெயரையெல்லாம் சொல்லி அந்த ஊடகத்தினுடைய பெயரை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க விரும்பல. ஏன்னா ஜீவா டுடே வாயில லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, அந்த ஊடகத்தினுடைய பேர் லட்சக்கணக்கான பேருக்கு போய் சேரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஊடகத்துல பெட் ஸ்கேன் எதற்காக எடுக்கப்பட்டது, அவருக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இது ஒரு ஆர்டிகிளா போட்டிருக்காங்க. நான் கேட்கிறேன், பெட் ஸ்கேன் என்பது எதற்கு எடுக்கப்படுகிறதுங்கிறதெல்லாம் சரி, பெட் ஸ்கேன் எடுத்தது உங்களுக்கு யார் சொன்னது? இவங்க உடனே என்னன்னா அந்த கேன்சர் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ள கொண்டு வந்து முதலமைச்சர் வந்து நிறுத்துறாங்க, அவருக்கு கேன்சரு அப்படின்னு. அதனாலதான் நேத்துல இருந்து கொஞ்சம் பேரு அவங்களுடைய சொந்த அபிலாஷைகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. நீங்க சொன்னீங்கல்ல வலதுசாரிகள்லாம் 1000 பேர் 1000 விதமாக பேசுறாங்கன்னு சொல்லி, இதெல்லாம் அந்த பெட் ஸ்கேன்ல இருந்து வந்ததுதான். இன்னைக்கு பார்த்தா ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் ஒரு அந்த தறியில் நெய்யப்பட்ட துண்டு அதை தோல்ல போட்டுக்கிட்டாரு, வீட்டுல கட்டி இருக்கிற கைலி, சாதாரண சட்டை, அப்படியே உட்கார்ந்து நல்லா பேசுறார், நிதானமாக இருக்கிறார். அவரிடத்துல எந்த சலசலப்பும் இல்லை. கோயம்புத்தூர் இன்னும் 2 மாவட்டங்கள், மொத்தம் 3 மாவட்டங்கள் இன்றைக்கு ஆய்வு. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி கிட்ட எது சம்பந்தமா அதிகமான மனு வந்திருக்குன்னு கேட்கிறார். எது சம்பந்தமா அதிகமான மனு வந்திருக்கு, அதை நிறைவேற்றி கொடுத்தீங்களான்னு கேட்கிறாரு. அதோட இல்ல, அவர் ஒரு லீடர் எவ்வளவு கன்சர்னா இருக்காருன்றதுக்கு, நான் முதலமைச்சர் அதிகாரத்துல இருக்காரு இல்ல அதெல்லாம் விட்டுருவோம் சார், திராவிட இயக்கம் மக்களை எப்படி பார்க்குதுங்கிற அந்த பார்வை இருக்குல்ல, அவர்கிட்ட சூடு ஜாஸ்தியா இருக்கு, பந்தல்லாம் போட்டிருக்கீங்களா, வர்றவங்க சிரமப்படலையே, தண்ணி கொடுக்குறீங்களா, ஏதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னாரு. ஆமா சார், தண்ணி வச்சிருக்கிறோம், தண்ணி கேன் கொண்டு வந்து வச்சிருக்கோம், டீ காஃபி எல்லாம் கூட கொடுக்குறோம். இல்ல இல்ல சூடு நேரமா இருக்கு, ஜூஸ் கொடுங்க, டீ காஃபி வேண்டாம் வைங்க, அதுவும் வேணா கூடுதலா இருக்கட்டும், தேவைப்பட்டா குடிச்சுக்கலாம், ஜூஸ் கொடுங்க நாளையில இருந்து, ஆனா கொஞ்சம் வெயில் இல்லாம பாத்துக்கோங்க, வர்றவங்கள கொஞ்சம் சீக்கிரமா அனுப்புறதுக்கு பாருங்க. எவ்வளவு கன்சர்னா இருக்காரு பாருங்க ஒரு முதலமைச்சர். இவ்வளவும் நிதானமா உட்கார்ந்து பேசுறார், நிதானமா உட்கார்ந்து பேசுறார். எது சம்பந்தமான மனு அதிகமா வருதோ, கலைஞர் உதவித்தொகை குறித்து தான் அதிகமான மனு வருதா, நீங்க உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்புறீங்களா? ஆமா, அதை கரெக்டா பாத்துக்கோங்க, எவ்வளவு சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சு கொடுங்க. வேற இந்த பட்டா டிரான்ஸ்பர்லாம் வருதுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் வருதா? அதெல்லாம் என்ன செய்றீங்க? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு உடனே போகுதா? ரெஸ்பான்ஸ் இருக்கா உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து? இவ்வளவையும் அவர் வந்து நேர்ல களத்துல இருந்தா என்ன ஆய்வு செய்வாரோ அந்த ஆய்வு செய்யறார். நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். அண்ணாவை சொல்லுவாங்க, அண்ணா வந்து சிகிச்சை எடுத்து வந்ததற்கு பிறகு நீங்க வந்து மின்னொளிகளினுடைய வெளிச்சம் வந்து படக்கூடாது, ரொம்ப அதிகமான மின்னொளிகளுடைய வெளிச்சத்துல நீங்க பயணம் மேற்கொள்ளாதீங்க, அந்த டூர்ஸ் எல்லாம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொன்னதையெல்லாம் பொருட்படுத்தாம தான் அண்ணா வந்து தொடர்ச்சியாக பயணம் மேற்கொண்டார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஒரு அடிப்படை ஓய்வு, நான் சொல்றது வந்து நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பேசிக் ரெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மனிதன் சராசரியா ஒரு 5-6 மணி நேரம் தூங்கணும், ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் ஒரு பேசிக் திங்ஸ்ன்னு இருக்குல்ல, அடிப்படைன்னு இருக்குல்ல. இந்த மாதிரி முதலமைச்சருக்கு அடிப்படை ஓய்வுன்னு ஒண்ணு தேவைப்படுது. அவர் எப்ப தெரியுமா இந்த சிக்கல் வந்துச்சு, இந்த தலை சுற்றல் மயக்கம் வந்ததினுடைய பின்னணி என்ன அப்படின்னு நீங்க ஆராய்ந்து பாத்தீங்கன்னா, எப்ப அவர் வந்து உங்களுடன் stalin திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாரோ அன்னையில இருந்து தான் அவருக்கு அந்த ஓய்வே சுத்தமா இல்லாம போச்சு. நீங்க தொடர்ச்சியாக அவருடைய பயணத்தை பாருங்க, தினந்தோறும் ஒரு இடத்துல போய் நிக்கிறார்.
முதலமைச்சர் களத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை சார். ஆனா தினந்தோறும் களத்துக்கு போறார். அந்த களத்துக்கு போனதினுடைய விளைவுதான் அவருக்கு ஓய்வு இல்லாம இப்படி ஒரு மயக்கமும் தலை சுற்றலும் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அவர் ரெஸ்ட் இல்லாம இருக்காரு. 3 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் அவருக்கு கம்பல்சரி. இதான் அப்போலோ மருத்துவமனையினுடைய ரிப்போர்ட். நீங்க அந்த ரிப்போர்ட்டை கவனமா பார்க்கணும். என்ன சொல்லியிருக்காங்க? 3 நாள் அவருக்கு கண்டிப்பா ஓய்வு தேவைப்படுது, எனவே அவர் ஓய்வுல இருக்கிறார். ஓய்வுல கூட ரெஸ்ட் எடுக்க சொன்னீங்க, அதுக்காக நான் என்ன தூங்கிக்கிட்டேவா இருக்க முடியும்? உட்கார்ந்துகிட்டே அலுவல் பணிகளை நான் பாக்குறேன், என்னுடைய அலுவல் பணிகளை நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு அந்த ஓய்வை கூட அவர் முழுமையாக பயன்படுத்தி இந்த அரசு இயந்திரத்தை முழுமையாக இயக்கி கொண்டிருக்கிற இடத்தில் நான் இருக்கிறேன்னு பொறுப்புணர்ந்து செயல்பட்டதை இன்றைக்கு தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்றேன். இவர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார்ல, காலையில இவருக்கு தலை சுற்றல் வந்துருச்சு. எப்போ? நடைபயிற்சியின் போது, வாக்கிங் போகும்போது. அதுக்கப்புறம் அவர் இடையில அண்ணா அறிவாலயம் வந்தார். அன்வர் ராஜாவை வந்து கட்சியில சேர்த்துக்கிட்டு தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அதான் சார் அவரோட கமிட்மெண்ட். நீங்க யோசிச்சு பாருங்களேன், முன்னாள் அமைச்சர், அதிமுகவினுடைய முன்னணி தலைவர், அவர் தமிழ்நாட்டுல மிக முக்கியமான அதிமுகவினுடைய முகம் தான், நான் இல்லைன்னே சொல்லல. முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு வாக்கிங் போனாரு, மயக்கம் வந்துருச்சு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, இன்னொரு நாள் வச்சுக்கலாம் சொல்ல முடியும் தானே? இல்ல இல்ல நான் சேரா இன்னைக்கே சேருவேன்.
ஒன்னா அவருமே ஒண்ணும் சொல்ல போறது இல்லையா? அவரு இல்ல நான் ஒரு வாரம் கழிச்சு வச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு தானே சொல்ல போறாரு.
ஆமா
என்ன சொல்ல போறாரு?
ஆமா, இல்ல இல்ல நான் இன்னைக்கே சேர்ந்துடணும், நான் அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன் வீட்டுல, திமுக வேட்டியோட தான் போவேன் அன்வர் ராஜா நிக்க போறாரா? கிடையாது. ஆனா அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் பாருங்க, நம்ம சொல்லிட்டோம், எதிர்கட்சியிலிருந்து ஒருவர் நம்ம கட்சிக்கு வர்றாரு, அவருக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டை காப்பாத்தணுன்றதுக்காக இந்த மயக்கம் தலை சுற்றலுக்கு இடையில் வீட்டுக்கு போய் குளிச்சு புறப்படுறாரு. காலைல வாக்கிங்க்கு ஒரு ட்ராக் ஷூட் டி ஷர்ட்ல போயிருப்பாரு, ஸ்போர்ட்ஸ் ஷூல போயிருப்பாரு. வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புறப்படுறாரு சார். புறப்பட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து அவரை கட்சியில சேர்க்கிறாரு. கட்சியில சேர்க்கும் போது எந்த பதட்டமும் இல்லை. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் பொன்னாடியை போத்திட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு அனுப்பிச்சிருங்க அப்படிலாம் சொல்லல. நிக்கிறாரு, நின்னு அவர்கிட்ட நிதானமா பேசுறாரு, உறுப்பினர் படிவத்தை கொடுக்குறாரு, கேட்கிறாரு, சக மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கிறாரு, காதர் பட்ச முத்துராமலிங்கம் பக்கத்துல இருக்காரு, அவர்கிட்ட கேட்கிறாரு, இது கொண்டு வந்திருக்கீங்களா வேட்டி? கொண்டாங்க அண்ணன். வேட்டியை வாங்கி போத்துறாரு. போத்திட்டு உறுப்பினர் படிவத்தை உட்கார்ந்து ஃபில் பண்ணுங்கிறார். அன்வர் ராஜா உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. அவரும் உட்காருறாரு. அண்ணா ஏவா வேலு, துரைமுருகன் எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் சகஜமா பேசி ஒரு நிதானமாக அவரை கட்சியில சேர்க்கறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு அவரை பத்திரமா போயிட்டு வாங்கன்னு கும்பிட்டு வழி அனுப்பி வச்சுட்டு அதன் பிறகு அப்போலோ மருத்துவமனைக்கு போறார் சார். அவருடைய டெடிகேஷன் இருக்குல்ல, அந்த கமிட்மெண்ட் இருக்குல்ல, அதைத்தான் கலைஞர் அன்னைக்கு சொன்னார். உழைப்பு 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 இவற்றுக்கு அர்த்தம் தேடினால் அது ஸ்டாலினாகத்தான் இருக்கும். உழைப்பினுடைய மொத்த வடிவமாக stalin இருக்கிறார். ஒரு மனிதன் இதை விட வெளிப்படைத்தன்மையோடு இயங்க வேண்டிய அவசியம் எப்படி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி இயங்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவசியத்தை விடுங்க. இதே அப்போலோ மருத்துவமனையில அம்மையார் jayalalitha போயிருந்தாங்க.
இருந்தாங்கல்ல, யாராவது ஒருவர் பார்க்க முடிஞ்சுதா? ஏதாவது ஒரு படம் கிடைச்சதா? ஒரு காணொளி காட்சி கிடைச்சதா? அவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகத்தானே இருந்தார். ராகுல் காந்தி வந்தார், மோடி வந்தார், எல்லா தலைவர்களும் வந்தார்கள். அகில இந்திய தலைவர்களிலிருந்து தமிழ்நாட்டு தலைவர்கள் வரை வந்தார்கள். எல்லோரும் போய் பார்த்துட்டு, நான் விசாரிச்சேன், டாக்டர் கிட்ட பேசினேன், நல்லா இருக்காங்க. ரிச்சர்ட் பிள்ளை கிட்ட பேசினேன், அவர்கிட்ட பேசினேன், இவர்கிட்ட பேசினோம், ரெட்டி கிட்ட பேசணும், சசிகலா கிட்ட பேசணும், திவாகர் கிட்ட பேசணும், தினகரன் கிட்ட பேசணும்னு சொன்னாங்களே தவிர ஒரு நாள் கூட யாருமே நான் jayalalitha வை பார்த்தேன் என்று சொல்லவே இல்லை, பார்க்கவும் இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இங்க பாருங்க, ஒரு சிஎம் எவ்வளவு வெளிப்படை தன்மையோடு இருக்காரு பாருங்க. அவர் நினைச்சா இதை ஆய்வு பண்ணிட்டு ஒரு போட்டோவை மட்டும் போட்டு விட்டுருக்கோம். ஒரு போட்டோ தானே சார்.
ஆமா,
அவரு நல்ல ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, ஹாஃப் the சைஸ்ல ஒரு போட்டோவை எடுத்து முதலமைச்சர் இன்னைக்கு ஆய்வு செய்தார், பத்திரிகைகளுக்கு கொடுங்கன்னா நாளை காலையில பத்திரிகையில செய்தி ஆகுது.
அது லைவ்.
ஆனா நம்ம கையில கட்டியிருக்கோமே, நம்ம கையில அந்த ட்ரிப்ஸ் போட்டதினுடைய ஸ்டிக்கர் இருக்கே, இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்களே அப்படின்லாம் அவர் கவலைப்படல. நம்ம துண்டு போட்டிருக்கோமே, இது சும்மா சாதாரணமா முகம் துடைக்கக்கூடிய ஈரல துண்டுமாங்க எங்க ஊர்ல, அந்த ஈரல துண்டை போட்டிருக்கோமே, அதை பார்ப்பாங்களே, நம்ம ஒரு முதலமைச்சரா இருக்கிறோமே, அதெல்லாம் அவர் நினைக்கவே இல்லை. ரொம்ப சர்வசாதாரணமாக எப்படி வீட்டுல இயல்பாக இருப்பார். அப்ப அவரு ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். வெளிப்படை தன்மையுள்ள ஒரு முதலமைச்சராக செயல்படுகிறார் என்பதற்கு இதை விட நீங்க என்ன வேற சான்று எதிர்பார்க்கிறீங்க? இனிமேலாவது அவதூறு பரப்புகிறவர்கள் அவருடைய செயல்பாடுகளை பார்த்து அந்த அவதூறுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும்னு தான் நான் கேட்கிறேன்.
ஆனா jayalalitha அம்மையாரை பற்றி சொல்லும் போது உங்களுக்கு தெரியும், காவேரி ஆணைய கூட்டத்தை அவங்க அப்போலோல இருந்தே நடத்தினதா ஒரு செய்தி வந்தது. இந்த மாதிரி லைவ் வீடியோலாம் இல்லை, அதுல அவங்க கையொப்பமிட்டார்கள் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த தேர்தல், இடைத்தேர்தல், தஞ்சாவூர் அரவக்குறிச்சி தேர்தலில் அவங்க கையெழுத்திட்டதாலாம் செய்தி வந்து அது கேஸாச்சு, அவங்க தான் கையெழுத்திட்டாங்களான்னு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதெல்லாம் அப்போலோ நாட்களில் நடைபெற்ற சம்பவங்கள்.
அதுல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நாளினுடைய மர்ம முடிச்சுகள் இதுவரை அவிழ்க்கப்படவில்லை. சரவணன் தான் என்னுடைய நெருங்கிய நண்பர் டாக்டர் சரவணன், அவர் தான் அந்த வழக்கை தொடுத்தார்.
ஆமா
நம்மாவுடைய கையெழுத்து தானா? திருப்பரங்குன்றம் தேர்தல் அது.
ஆமா,
திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலுக்கு அந்த அம்மா போட்ட கையெழுத்து தானா?
அரவக்குறிச்சிக்கும் நடந்ததா இல்ல சார்? அரவக்குறிச்சியும் சேர்த்து நடந்ததா என்னன்னு தெரியல.
இல்ல, அதன் பிறகு அவர் தொடுத்த வழக்குங்கிறது திருப்பரங்குன்றம் தேர்தலுக்கு தொடுத்த வழக்கு, இடைத்தேர்தலுக்கு தொடுத்த வழக்கு.
அரவக்குறிச்சி
அதுல அதிமுகவினுடைய உறுப்பினர் தான் இறந்து போனார் திருப்பரங்குன்றத்துல. அதுக்கு நடந்த பை எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட, ஆமா போஸ், அதுக்கு சம்பந்தப்பட்ட எலெக்ஷன்ல நடந்ததுதான் அது.
போஸ் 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 போஸ்.
அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்தியாக வெளியிடுவது என்பது வேறு. இப்ப கலைஞருக்கு வந்து ட்ரெக்கியாஸ்டமி போட்டாங்க, அவர் பேசுகிற நிலையில் இல்லை, ஆனா படம் வெளியிட்டாங்க. அவரும் இதே போல ஒரு துண்டை போர்த்தி கொண்டு கைலியோடு உட்கார்ந்து கலைஞர் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் ரொம்ப வைரல் ஆச்சு அந்த நேரத்துல. அப்ப அவரால் பேச முடியாது. ஆனா அந்த டிவி அவர் பார்க்கிற காட்சியை மக்கள் பார்த்தாங்க. இன்னொன்னு, வெளிப்படைத்தன்மைனா என்னன்றதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்கல்ல, jayalalitha அம்மையார் வந்து காவேரி ஆணையத்தினுடைய கூட்டத்தை கண்டக்ட் பண்ணாங்க, கையெழுத்துக்கள்லாம் போட்டதாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, கலைஞருடைய அறிக்கை அவர் எப்ப ஆக்டிவ் மோடுல இருந்து இன்ஆக்டிவ் மோடுக்கு போனாரோ வர்றதில்ல சார், வர்றதில்ல சார். கலைஞர் அறிக்கை நினைத்திருந்தால் திமுகவில் யாரோ ஒருவர் கலைஞர் பெயரால் அறிக்கையை வெளியிட்டிருக்க முடியும், நிச்சயமாக முடியும்.
வெளியிட்டு
கலைஞர்னு பேரை போட்டுட்டு கலைஞருடைய கையெழுத்து வந்து சிஸ்டத்துல இருக்கும், பிரிண்டட் காப்பியா எடுத்து கொடுத்த கலைஞர் அறிக்கைன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் பலர் கொடுக்குற அறிக்கையெல்லாம் அந்த தலைவர்கள் கொடுக்குற அறிக்கைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? விஜய் கொடுக்குறாருல அறிக்கை, விஜய் கிட்ட போய் கேளுங்க, மைக்க நீட்டி கேளுங்க, இந்த அறிக்கை நீங்க கொடுத்ததுதானே, அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற அப்படியே சாராம்சங்களை நீங்க படிச்சு காட்டுங்கன்னு கேளுங்க, தெரியாது. எத்தனையோ தலைவர், நான் விஜயை குறைச்சு மதிப்பிடுறதுக்காக சொல்லல, அவரை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக சொல்ல, ஒரு உதாரணமாக சொல்கிறேன். பல தலைவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அறிக்கைக்கும் அவர்களுக்கு பேசுகிற செய்திக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கும். நேற்றைக்கு கூட ஒரு முக்கியமான நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, எடப்பாடி நல்லா அறிக்கையெல்லாம் கொடுக்குறாரு, பேசத்தான் வரல, ஒருவேளை நல்லா எழுதுவாரோ அப்படின்னாரு. நான் கூட சொன்னேன், பேசுறதுக்கும் எழுதுறதுக்குமான வேறுபாடு இல்லைங்க. அவர் அறிக்கை எழுதுனாதானங்க அது தெரியும். அவர் அறிக்கை எழுதுறது இல்ல, யாரா ஒருவர் தயாரிச்சு கொடுப்பாங்க, அந்த கண்டென்ட்டை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுறது தானங்க. அந்த மாதிரி கலைஞருக்கு அறிக்கையை கொடுத்திருக்க முடியும் தானே. ஏன் எத்தனையோ தமிழ் இலக்கியம் கற்று தேர்ந்தவர்கள் திமுக கழகத்துல இருக்காங்கல்ல, கலைஞர் மாதிரி ஒரு அறிக்கையை விட முடியாதா? ஆனா அதை கூட செய்யல திமுக. கலைஞர் பேரில் கலைஞர் தான் அறிக்கை விடணும். கலைஞர் அறிக்கை விடுகிற நிலையில் இல்ல, அவர் பேரில் அவர் இல்லாம அறிக்கை விடக்கூடாது. அதனால கலைஞர் இன்ஆக்டிவ் மோடுக்கு போனோடனே அறிக்கை நின்றுச்சு சார். இதான் சார் திமுக. வெளிப்படைத்தன்மையோடு எப்போதுமே திமுக இயங்கி இருக்குது என்பதற்கு இதெல்லாம் ஒரு தலை சிறந்த உதாரணங்கள்.
கலைஞரால் எழுத முடியல, கலைஞரால் சிந்திக்க முடியலன்னா கலைஞர் பேரில் அறிக்கை வராது, அவ்வளவுதான். அதான்
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அது கலைஞர் கொடுத்த அறிக்கையாகத்தான் இருக்கணும்.
ஏன்னா கலை
கலைஞருக்கு என்ன பெருமைன்னா, எங்க ஊர் தஞ்சாவூர்ல சொல்லுவாங்க, எலெக்ஷன்ல நிக்கும் போது கலைஞரை வந்து எதிர்த்து பரிசுத்த நாடார் போட்டியிடுகிறார், பெரியார் பிரச்சாரத்துக்கு வருகிறார். பெரியார் பேசியத, அதாவது கலைஞர் குறித்து என்னெல்லாம் பாராட்டி பேசினாரோ பெரியார் அதே மேடையில, அதை எல்லாத்தையும் அப்படியே கலைஞர் வந்து தன்னுடைய கைப்பிரதியிலேயே எடுத்து உடனடியாக அந்த கூட்டத்திலேயே விநியோகிக்க செஞ்சாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் எங்க ஊர்ல இருக்கிற மூத்தவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போ எந்த அளவுக்கு இயங்கி இருக்கிறார் பாருங்க. ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் கிடையாது, பிரிண்ட் எடுக்கிற வாய்ப்புகள்லாம் கிடையாது. அந்த நேரத்துல
62 தேர்தல், 62 தேர்தல், 62.
ஆமா, பிரதிகளை எடுத்து அச்சு பிரதிகளை விநியோகித்து அதன் மூலமாக தன்னுடைய பிரச்சாரத்தை பெரியாருக்கு முன்பாகவே செய்த மேடைக்கே பெரியாருக்கே போயிடுச்சு. பெரியார் பேசினதினுடைய பிரதி.
பெரியார் பேசின பிரதியை மேடைக்கு பெரியார் கையிலேயே கொண்டு போய் கொடுத்தாங்களாம். அந்த மாதிரி அவர் வந்து எப்படியெல்லாம் இயங்கினார் என்பது தமிழ்நாட்டுக்கு தெரியும். அப்ப அந்த தலைவர் இயங்குகிற நிலையில் இல்லை, அதுவும் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சது. பொய் சொல்லல, இட்லி சாப்பிட்டாரு தலைவர்னு சொல்லல, கெட்டி சட்னி வச்சுக்கிட்டாருன்னு சொல்லல, இப்பதான் ஆய்வு கூட்டங்களை நடத்தி முடிச்சாருன்னு சொல்ல. கலைஞருக்கு உடல்நிலை சரியில்லை, ஓய்விலே இருக்கிறார், மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளப்படுது, அவ்வளவுதான் செய்தி. அந்த நிலையிலேதான் அவர் மரணிக்கிற தருவாய் வரை உண்மைக்கு புறம்பான செய்தி எதுவுமே வெளியில் சொல்லப்படவே இல்லை. என்ன நடந்ததுன்றத இன்னொன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். சசிகலா அம்மையார் அருகிலே இருந்தாங்க jayalalitha. நான் ஏன் இந்த ஒப்பீடுனா தமிழ்நாட்டுல ரெண்டு துருவங்கள் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். சசிகலா அம்மையார் இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் சசிகலா அம்மையாரை போய் உடல்நலம் விசாரிச்சதையாவது படமா வெளியிட்டு இருக்கணும்ல. ஒரே ஒரு படம் இல்ல. போய் ரிச்சர்ட் பீலேவை போய் பார்த்தேன், எனக்கு கார்டு கொடுத்தாருன்னா நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ரிச்சர்ட் பீலேவை பாக்குற படங்களாவது வந்திருக்கணும்ல.
விசிட்டிங் கார்டு கொடுத்து அப்படின்னாங்க.
ஆமா ஆமா.
அந்த சுபவீ கூட கேட்டாரு, உலகத்திலேயே ஒரு விசிட்டிங் கார்டு வாங்கினதை இவ்வளவு பெருமையுடன் ஒரு தலைவர் சொல்லுவாரான்னு சுபவீ கேட்டாரு அந்த காலத்துல.
அது மாதிரி நான் போய் ரெட்டியை சந்திச்சு பேசிட்டு வந்தேன் அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அந்த படங்கள் கூட வரல. ஆனா கலைஞரினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறது காவேரி மருத்துவமனையில். கலைஞருடைய குடும்பம் தங்கி இருக்கிற அறையில் போய் சந்தித்த தலைவர்கள் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சிங்கப்பூர்ல ஒரு நண்பர் நரசிம்மன்னு பேரு, அவர் அங்கிருந்து புறப்பட்டு கலைஞருக்கு உடல்நலம் சரியில்லைன்னு போனார். உடனே TR பாலுவினுடைய மகன் அமைச்சராக இருக்கிறான் TRB ராஜா மாதிரி சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறாருன்னு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர்கிட்ட போய் அறிமுகப்படுத்தணும்.
ராஜா.
கலைஞருடைய உடல்நலம் குறித்து நரசிம்மன்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாராம் அண்ணன் stalin. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நான் சரியாயிடும்னு சொல்றாங்க, நம்பிக்கை இருக்கு, கவலைப்படாதீங்க, நீங்க சிங்கப்பூர்ல இருந்து வந்தீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாராம். இது என்னன்னா, ஒரு தொண்டன் தலைவன் கடைசி நாட்களில் இருக்கிறான் என்று தெரிந்து கடல் கடந்து வர்றான். எங்கேயோ ஒரு ஓரமா நின்னு அவன் என்ன நடக்குதுங்கிறத கேட்டுட்டு போயிருப்பான். ஆனா அவனும் உள்ள அனுமதிக்கப்படுறான். உள்ளார போய் பாக்குறான். பார்த்தவன்ட்ட கலைஞருடைய மகன், கட்சியினுடைய தலைவர், இதுதான் தலைவருக்கு ட்ரீட்மெண்ட், இதுதான் நிலைமை தலைவருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு இயக்கம் இயங்கி இருக்கு பாருங்க. அந்த இயங்கியல் தான் இன்றைக்கு வரை அந்த இயக்கத்தை வீழ்த்த முடியாமல் தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிறது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் உணர்வு சார்ந்த விஷயம், வரலாற்று ரீதியாக இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத சொன்னீங்க. உண்மையில் இது ஒரு அப்போலோ ஆப்ரேஷனுங்கிறது இதுதான். உண்மையில் எத்தனையோ தலைவர்கள் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. முதலமைச்சர் stalin அவர்கள் ஆகி என்ன ஆப்ரேஷன், அப்போலோ ஆப்ரேஷன், தமிழ்நாட்டுக்கான அரசியல் தான் அப்போலோ ஆப்ரேஷனுங்கிற மாதிரி இங்க இருந்தும் தமிழ்நாட்டு அரசியலை அப்போலோவினுடைய அறுவை சிகிச்சை மையத்தில் இருந்தே அவர் அந்த தமிழ்நாடு ஆப்ரேஷனை பண்றாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனா எதிர்கட்சிகள் எந்த திட்டத்தை இது மாதிரி தமிழ்நாடு வரிப்பணம் போகுது, இவங்க கட்சியை வளர்க்குறாங்க, கட்சிக்கு ஆள் சேர்க்குறாங்க, ஓடிபி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிற ஒரு விஷயம், அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து என்னாச்சு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு அவர் பாட்டுக்கு வீடியோ காலில் கேட்குறாரு. நீங்க சொன்ன மாதிரி போட்டோ போட்டிருக்கலாம், கைலி தெரியாம கொஞ்சம் நீட்டா மேக்கப் பண்ணி அழகா இதை மட்டும் போட்டிருக்கலாம். அவர் அதை பத்திலாம் கவலைப்படவே இல்லை. ஆமா கைலியோட தான் இருக்கிறேன், நோயாளியா தான் இருக்கேன், அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த லெவல். அதை விட அந்த கொட்டாம்பட்டி என்னாச்சு, கோயம்புத்தூர் என்னாச்சுன்னு கேட்கக்கூடிய நிலைக்கு போயிருக்கிறார். ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரியான நிலையில் இருக்கும்போது அரசியல் நடவடிக்கைகளை எப்படி பார்க்கணும்? இதற்கு முன்பு தமிழ்நாடு இதே அப்போலோவில் இருந்து அரசியலை எப்படி பார்த்தது, இப்போது எப்படி பார்க்கிறது, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், வழக்கமாக வரக்கூடிய எதிர்மறை விமர்சனங்களை எப்படி புறந்தள்ளணும் போன்ற விஷயங்களை அப்படியே உதாரணங்களுடன் ஒப்பிட்டு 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 இந்த விஷயத்தை நீங்க மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.